உறுதிமொழி. தமிழ்நாட்டில் அனுதினமும் பெண் குழந்தைகளுக்கும் மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் எதிராக நடைபெறும் பாலியல் குற்றங்களை தடுப்பதற்கும் பெண்களை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்றும், தமிழ்நாட்டில் இன்றைக்கு போதை கலாச்சாரத்தை கட்டவிழ்த்துவிட்டு இளைஞர்களை, இளம்பெண்களை போதை கலாச்சாரத்திற்குள் தள்ளி கொண்டிருக்கிற ஸ்டாலின் தலைமையிலான காட்டாட்சி தர்பாருக்கு முடிவு கட்டி மக்கள் நலத்தை பேணுகிற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தலைமையிலான அதிமுக அரசு அமைப்பதற்கு எல்லா தளங்களிலும் எல்லா வழிகளிலும் நம்முடைய முழுமையான உழைப்பை கொடுப்போம் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக நாம் உறுதியேற்கிறோம்.